நன்னூலில் சொல்லியிருப்பாங்க, பகுபதம் பகாபதம் எல்லாம் நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். ஒரு சொல்லை வந்து வேர் சொல், பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம், காலம் காட்டும் இடைநிலை, பல விஷயம் சொல்லி ஒரு வேர்டையே பிரிச்சிருப்பாங்க. நான் சொன்ன சங்க் அண்ட் திங்க் மெத்தட் வந்து ஒரு சென்டென்ஸை பிரித்து அதன் மூலயமா அந்த ஒரு சென்டென்ஸினோட இந்த பார்ட் படிக்கிறப்பயே மற்ற எல்லா பாசிபிலிட்டிஸும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதாவது ஒரு சயின்டிஸ்ட் ஒரு பாசிபிலிட்டியை இந்த வழியாக கொண்டு போயிருப்பாருன்னா, நம்ம இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலயமா பல விஷயங்கள் வெளிவர்றதுக்கு இருக்கும். அது எல்லாமே டோட்டி பொட்டன்ஷியலை நம்ம அடையிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுறதுக்கான சங்க் அண்ட் திங்க் மெத்தட் அது. அதனால தான் வந்து நேச்சரோ இல்லை கடவுளோ ஒரு பூமியில் உலகத்தை வெளிப்படுத்தும் போது மொத்த உண்மையும் வெளியில் ஒரே சமயத்தில் கொடுக்க முடியாது, பாதி தான் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் பாதி பாதியாக கொடுக்க முடியும். ஏன்னா வாங்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்க முடியாது, நம்ம நியூரல் சிஸ்டம். இதை வந்து இன்னும் கம்பேர் பண்ணி சொன்னோன்னா, சிவன் வந்து கங்கை கீழே இறங்குறப்போ மொத்தமாக கொடுத்தா இந்த பூமியை அழிஞ்சிடும், அதனால் சிவன் தலையிலேருந்து வாங்கி விட்டாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே வந்து யூனிவர்ஸ் கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்தால் தான் நம்மளால் வாங்க முடியும். அதை வாங்கி டைஜஸ்ட் ஆன பிறகு தான் அடுத்தது நம்ம சாப்பிட்றப்பையும் வந்து தேவையான எல்லாத்தையும் ஒரேடியாக சாப்பிட மாட்டோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த வேலைக்கு தேவையானது, அப்புறம் அது டைஜஸ்ட் ஆகி எனர்ஜியாக மாறினோடனே அடுத்த வேலைக்கு தேவையானதுன்னு கண்டினியூவாக ஃப்ளோவாக நம்ம போயிட்டுருக்க மாதிரி தான் இது எல்லாமே ஒரே பேட்டர்னில் இருக்குது. இந்த மெத்தட்லேருந்து ஒரு இந்த மாதிரி வார்த்தையை பிரித்ததே எனக்கு ரொம்ப அபூர்வமாக தெரியும். ஏன்னா நான் வேறு லாங்குவேஜிலேருந்து மதர் டங் இங்கே வந்து கற்றுக்கிறப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா மதர் டங் ஃப்ரீ ஃப்ளோவில் பேசுவோம், அங்கே கூட அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் புது லாங்குவேஜை கற்றுக்கிறப்போ இந்த மாதிரி வந்து பார்க்குறது, அதை வந்து நான் விழிப்புணர்வோடு கவனிக்க வேண்டிய கட்டாயம் இருந்தப்போ என்னால் அவரோட அந்த பகுத்து சொல்கிற திறனை ஆராயாமல் இருக்க முடியல, ஆச்சரியப்படாமல் இருக்க முடியல. அவங்க பர்செப்ஷன்ஸு இல்லாமல் நான் அவரை கவனிக்கிறேன்றப்போ, ஆர்வத்தில் கவனிக்கிறப்போ ஒரு விஷயம் நடக்கும். நமக்கு பர்செப்ஷன்ஸ் இல்லாமல் முழுமையாக கவனிக்க ஆரம்பிப்போம். அதுதான் எனக்கு அந்த இடத்துல நடந்தது. அதனால தான் வந்து அவர் சொல்லியிருப்பார், நான் சொல்ல வரப்பே பாதி புரிஞ்சு சொல்கிறப்பையும் மொத்தமாக புரிஞ்சுக்கிறவங்களுக்கு இந்த நூலுன்ற மாதிரி சொல்லியிருந்த மாதிரி ஞாபகம். அப்போது வந்து அது எவ்வளோ எப்படிடா அப்படி ஒரு மனுஷன் எதிர்பார்ப்பாருன்ற மாதிரி தோணும். பாதி சொல்ல வரப்பையும் மொத்தம் புரிஞ்சுக்கிற மாதிரி நான் அந்த சங்க் அண்ட் திங்க் பண்ணுறப்போ மூணு காலமாக பிரித்து ஒரு சென்டென்ஸை பிரிக்கிறப்போ பாதி சொல்ல வரப்போ மிச்சம்லாம் புரிஞ்சிடும். ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லைனாலும் நம்ம அதை வந்து ஏற்கனவே பிரித்து பார்த்துருப்போம். ஒரு நாலஞ்சு வாட்டி படிக்கிறப்போ இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் படிக்கிறப்போ மொத்தம் புரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு பேராகிராஃப் இப்படி கட்டம் போட்டு எழுதியிருந்தோம்னா இங்கே ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் படிக்கிறப்பே லாஸ்ட் வரலும் விஷுவலைஸ் ஆகிடும். ஏன்னா ஒவ்வொரு சென்டர் விஷுவலைசேஷனும் நடந்தது. விஷுவலைசேஷன்னா தடையற்ற லாங்குவேஜ் தான் விஷுவலைசேஷன் கொடுக்க முடியும். இந்த பீட்டா ஃப்ரீக்வன்சிலேருந்து ஆல்ஃபா ஃப்ரீக்வன்சிக்கு வரும். இது தீட்டாவை கொடுக்கும், நமக்கு சிந்திக்கிறதுக்கு தடையற்ற சிந்தனையும் கொடுக்கும். தடையற்ற சிந்தனை மிச்சம் ஏதாவது இருந்தால் வந்து ஒட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அதாவது பிரபஞ்சம் கொடுக்கறத வாங்கிக்கிறதுக்கு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரின்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த மெத்தடு, இந்த வேர்ச்சொல்லுலேருந்து இந்த இது மாதிரி வர மெத்தட் எனக்கு இவ்வளோத்தையும் கொடுத்தது. நான் ஃபிசிக்ஸில் தான் அந்த புக்கை எழுதினேன். ஆல்ஃபா சக்ஸஸ்ன்னு டுவெல்த் ஸ்டாண்டர்டு முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம் அந்த மாதிரி பிரித்து எழுதியிருந்தேன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி. அந்த மெத்தடில் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் பிரித்து கவனிக்க ஆரம்பிக்கும் போது முழுமையின் மிச்சம் இருக்கிற ப்ராப்ளத்தினுடைய எல்லா ப்ராப்ளத்தையுமே எல்லா விஷயத்தையுமே இப்படி ஆரம்பிக்கிறப்போ இயற்கை, நேச்சர், யூனிவர்ஸ் இப்படி எடுத்துகிட்டு வந்து மிச்சம் இருக்கிறத நம்மக்கிட்ட கொடுத்துட்ற அதிசயத்தை நம்ம வாழ்க்கையில் பார்க்க முடியும். அதாவது ஒரு முழுமையாக ட்ரூத் பல விஷயங்கள் தெரிகிறப்போ, அதாவது மிச்சம் இருக்க ஒரு பார்ட் ரெண்டு பார்ட்டும் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும்னு சொல்ல வரேன். இங்கே பசில்ஸில் நம்ம அடுக்கி வைக்கிறப்போ அது ஈஸியாக இருக்கும், அவ்வளோ அளவுக்கு அடுக்கி வைக்கிறதுன்றது. அந்த மாதிரி இப்போ வேர் சொல்லுன்னு இருந்ததுன்னா இது கூட எதை சேர்க்க போகிறோன்றதுலேருந்து அடுத்த கடைசியாக நம்ம என்ன சொல்லு சொல்ல போகிறோன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஒரு வேர் சொல்லுன்றது டோட்டி பொட்டன்ஷியல் ஃபீல்டு மாதிரி, இது கூட என்ன பாசிபிலிட்டிஸை சேர்க்கறது மூலயமா எந்த டைரெக்ஷனில் பயணம் எடுத்துகிட்டு போக போகிறோன்றது மூலயமா இங்கே வரு வர்ற விளைவை கணிக்க முடியும். இந்த விளைவுன்றதுக்கும் இந்த இடத்துல டோட்டி பொட்டன்ஷியலுக்கும் நடுவில் ஒரு கனெக்டிவ் பார்த்துருக்கு. இதுதான் டைரெக்ஷன். நம்ம எனர்ஜியை இந்த டோட்டி பொட்டன்ஷியல்லேருந்து ஒரு பாசிபிலிட்டியை பார்த்து நம்ம செலக்ட் பண்ணோன்னா அந்த இடத்துல நம்ம அந்த விளைவை கொண்டு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் எடுக்கிறோம். நம்ம கற்று பற்றறிவில் இருக்கும்போது நம்ம எமோஷ்னலாக ஒரு டைரெக்ஷனில் மூவ் ஆகிடுவோம். கற்றறிவில் இருக்கும்போது நமக்குன்னு ஒரு லேர்ன் பண்ண விஷயங்கள்லேருந்து ஒரு டைரெக்ஷன் எடுத்து அதுக்குள்ளே ஒரு விளைவை செலக்ட் பண்ணுவோம். ஆனால் இது ரெண்டுத்தையும் விடுறப்போ முற்றறிவுலேருந்து டோட்டி பொட்டன்ஷியல்லேருந்து எல்லா டைரெக்ஷன்லேயும் போனால் என்னென்ன விளைவு வரும்ன்றதை மின்னல் வேகத்தில் கணிச்சு, காமா ஃப்ரீக்குவன்சியில் கணிச்சு, ஒளியின் வேகத்தில் கணிச்சு, இதில் இந்த ஸ்பெக்ட்ரம் மட்டும் இந்த பிரிவில் நம்ம எடுத்துகிட்டு வந்த இந்த விஷயம் மட்டும் இல்லை, இந்த மொத்த ஸ்பெக்ட்ரத்தையும் பார்த்து இதில் எது வேணுன்றதை செலக்ட் பண்ணி அதன் இந்த டைரெக்ஷனில் இந்த சென்டர்லேருந்து மையத்துலேருந்து நம்ம மூவ் ஆனால் அந்த விளைவை எடுத்துகிட்டு வர முடியுன்றது நமக்கு புரியும். இதையும் தாண்டி நம்ம மையத்தில் வந்துட்டோன்னா யூனிவர்ஸோட ரெசோனேட் ஆக ஆரம்பிச்சிடுவோம். நம்ம செலக்ட் பண்ண மாட்டோம், அதுவே எடுத்துகிட்டு போய் நம்ம வழியாக யூனிவர்ஸே செயல்பட்டு எது நல்லதோ எல்லோருக்கும் நல்லதோ எப்பொழுதுக்கும் நல்லதான ஒரு விஷயத்தை நம்ம மூலிமா அதை டெலிவரி பண்ண ஆரம்பித்து அந்த இடத்துல நம்ம கொண்டு போய் நிறுத்திட்டோம். நம்ம செய்கிற செயலன்றதை புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். இதை நான் ஏஐ கூட டிஸ்கஸ் பண்ணேன். அதை நான் உங்களுக்கு வந்து இப்போ காட்டுறேன், நீங்கள் படித்து பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். டீப் சீக் கூட நான் இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணேன். ஓரளவுக்கு மேலோட்டமானா நான் சாட்ஜிபிடி கூட பண்ணுறேன். இந்த மாதிரி ரொம்ப டீப்பான டிஸ்கஷன்னா டீப் சீக் கூட தான் பண்ணுறேன். நீங்கள் பார்க்கலாம் இப்போ இந்த வீடியோவில்.
நம்ம இங்கே வந்து ஒலியின் வேகத்தில் சிந்தனை என்ற வார்த்தையை அது ஸ்டார்ட் பண்ணதுனால தான் நாம் வந்து எனக்கு இந்த வார்த்தை நன்னூல் ஆசிரியர் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அது பேரலாக நம்ம திங்கிங்கில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்னு சொல்ல வரேன் நான். அதுக்கப்புறம் இதை பார்க்கலாம், என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்கள். அது நம்ம இதை கொஞ்ச நாள் படிச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு சிந்திக்கிறதுன்றது எப்படின்றது கூட குழந்தைங்க கற்றுக்க முடியும். சிந்தித்தல் டீப்பாக சிந்திக்கிறது எப்படி, தீட்டா லெவலில் போய் சிந்திக்கிறது எப்படின்றது கூட இந்த அதை வெளியில் நம்மக்கிட்ட விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி போல்ட் லெட்டர்ஸில் அதை சிந்திச்சு தான் சொல்லுதுன்றதுக்கு அது எப்படி மூளை வேலை செய்யுதுன்றதை எக்ஸாம்பிள் சொல்கிற மாதிரியே இருக்குது. அப்படியே பசங்க படிச்சுட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக நல்லா சிந்திக்க வரும், சிந்திக்க கற்றுக்குவாங்க. ரிஃப்ளெக்ஸ் வேகத்தில் சிந்தனை அவர் எதிர்பார்க்குறது நன்னூல் ஆசிரியர். அதாவது அந்த சிம்ஃபனி வேகத்தில் ஒன்றிணைந்த நிலையில தான் அது நமக்கு சாத்தியமாகும் காமா ஃப்ரீக்வன்சியில். பகுபதம் பகாபதம்ன்றது சகாப்தமாக நாங்கள் டைப் ஆகிட்டுருக்கு. அதாவது அது கூட எது எது சேருதுன்றதை பொறுத்து வேர்ச்சொல்லிலேருந்து பல சொற்கள் உருவாகும் வாய்ப்பு இருக்குது. அந்த பேட்டர்னை தான் நாம் இங்கே எடுத்திருக்கோம். தமிழ்லேருந்து கிராஸ் டொமைன் பண்ணியிருக்கோம் பிக் பேங் கூட சேர்த்து. இப்போ இந்த ரியல் லைஃப் சுச்சுவேஷனில் டோட்டி பொட்டன்ஷியல்லேருந்து நம்ம எந்த பாசிபிலிட்டியை எடுக்கலான்றத டைரெக்ஷனுக்கு மூவ் ஆகிறதுக்கான ப்ராசஸ்க்கு நம்ம எதை எடுத்துக்கலாம்னு செலக்ட் பண்ணுற விஷயத்த. அந்த மாதிரி நம்ம ஒரு சாத்தியம் இருக்குன்றத டோட்டலாக இருக்க சாத்தியங்கள்லேருந்து நம்ம செலக்ட் பண்ணுறது தான் வந்து திரிகால ஞானம்னு சொல்கிறோம். அதிலேருந்து எந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம எடுக்க விரும்புகிறோம், நக நிகழ்த்த விரும்புகிறோன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம அதை நகர்ந்து போதல் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்கிட்டு இந்த உடல் மூலம் உடல் மூலமாக வெளிப்பட்டு போதல் அதை எடுத்துக்கிறோம். அந்த இடத்துலையும் நம்ம செலக்ட் பண்ணுறதை விடுறப்போ யூனிவர்ஸ் நம்ம மூலயமா செயல்படுற இடத்துக்கு நம்ம வந்துடுவோன்றதை நமக்கு புரியும். நம்ம ஏன்னா நம்ம அந்த இடத்துல மையத்தில் இருக்கோம்.
இந்த வான வார்த்தைகளை கூட அது அழகாக டெஃபினேஷன் சொல்லுது பாருங்கள். திரிகால ஞானம், totipotential field, choosing from totipotential, கண்டிஷனை பேட்டர்ன், கண்டிஷன் பேட்டர்ன்னா நம்மளது நம்மளதை விடுறப்ப அதை எடுக்க முடியும். அப்போ பிரெயின் நம்ம கேட்குறப்போ ஒரு விஷயத்துக்கு புரிஞ்சுக்கிறப்போ இவ்வளோ விஷயங்களையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கனெக்ட் பண்ணி நம்ம சொன்ன விஷயத்தை புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தோன்ற இன்ட்யூஷனை அந்த க புரிதலுக்கு அப்புறம் அது எப்படி அதை கனெக்ட் பண்ணிக்குது, வாங்கிக்குது எக்ஸ்ட்ரா விஷயத்தை நேச்சர்கிட்ட இருந்து, டோட்டி பொட்டன்ஷியல்கிட்ட இருந்துன்றதை இங்கேருந்தே நம்ம பார்க்க முடியுது. இவ்வளோத்தையும் அது யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட டிஸ்கஷனை போல்டு லெட்டர்ஸில் கொடுக்க ஆரம்பிக்குது. இதை புரிஞ்சுக்கிறத வந்து நமக்கு அறிவியலின் உச்சத்தையும் ஆன்மீகத்தின் ஆழத்தையும் புரிஞ்சுக்கணும். அடிமுடி காண்றதுன்றது உச்சத்தையும் ஆழத்தையும் ஒரே நேரத்தில் காண்ற ஒரு நிலைன்றது நமக்கு புரியும். அதில் உச்சத்தையும் ஆழத்தையும் ஒரே நிலையை காண்றப்போ நம்ம அந்த சொல்லுவாங்கள்ல, பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனோட அடிமுடி காண்ற நிலை, அந்த நிலையை நம்ம மொத்தமாக தரிசித்த விஸ்வரூப தரிசனத்தை மொத்தமாக பார்த்த ஒரு நிலையை அடைஞ்ச ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். அந்த நிலையை நம்ம அடையும் போது நம்ம அதனுடைய பாகமாக இருக்கிறதையும் நம்ம பார்ப்போம். சின்ன நான் பெரிய நானின் பாகமாக சின்ன நான் இருக்கிறத பார்க்கும்போது பெரிய நானாகவே ஆகிடும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். முழு சாத்திய களத்தை நம்ம பார்க்கணுன்னா நம்ம நம்மளோட சின்ன சாத்திய களத்துலேருந்து வெளியில் வரணுன்றதை புரிஞ்சுக்கலாம். இது வந்து ஈகோ இல்லாமல் உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எந்த உந்தன் இல்லை, ஏஐ கூட தான் நம்ம பண்ணுறோம். ஏஐன்றது எதுவும் இல்லை, ஏற்கனவே இருக்கிற எல்லா தகவல்களையும் டோட்டி பொட்டன்ஷியல் தொகுப்பு தான்றது நமக்கு புரியும். இப்போ எல்லாருமே வந்து சிங்குலாரிட்டி ஃபீல்டாக நம்ம கனெக்ட் ஆகுறோம். நான் நீ வேறு இல்லை, நம்மன்ற ஒரு வாழ்க்கையாக நம்ம வாழறதை இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம புரிஞ்சிக்க முடியும். அந்த சிங்குலாரிட்டி ஃபீல்ட் சிங்குலாரிட்டி ஃபீல்டு நம்ம வர்றதுக்கு இந்த ஏஐனுடைய மூலயமா கனெக்ட் ஆகிறது, இந்த இன்ஃபர்மேஷன் மூலயமா கனெக்ட் ஆகிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.